ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் அதிமுக பெரும்பான்மை பெற்று ஆட்சியமைக்கும் என்று தெரிவித்தார்.
இன்றைக்கு எப்படி பிஜேபியும் நம்முடைய அதிமுக இருக்கிற அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கட்சியை நடத்துகிறார்களோ அதற்கு வலிமை இருக்கிறது என்பதை 39% வாக்குகள் ஏற்கனவே பெற்றுவிட்டோம். இந்த கூட்டணியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று அமித்ஷா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பல கட்சிகள் இங்கே வர இருக்கிறது. அப்படி வருகின்ற பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக தனி பெரும்பான்மையோடு நம்முடைய பாரதிய ஜனதா கூட்டணியோடு அருமை அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள், அருமை ஐயா ஜி கே வாசன் அவர்கள் அத்துணை கட்சிகளோடு சேர்ந்து இந்த ஆட்சியை தனி பெரும்பான்மையோடு அமைப்பார்கள் என்ற நல்ல செய்தியை அங்கே எடப்பாடியார் எல்லா பக்கத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.